மட்டைப்பந்து. நேற்றைய 20 ஓவர். அடி அடி போர் அடி, அடி அடி சிக்ஸர் அடி, அடி அடி தரையில் பந்து உருண்டோட அடி, அடி அடி வானில் பந்து பறந்து செல்ல அடி. உள்ளம் துடிக்குது, உடலோ சிலிர்க்குது, இரு கை பேட்டை பிடிக்குது, இருக்கையில் அமரா வேடிக்கை. பந்து போருக்கு போகுது, அடுத்த அதிரடி தொடருது, எங்கும் சிக்ஸராய் பறக்குது. வான வேடிக்கை அங்கே காட்டுகிறார்கள் இப்போ வர்ணஜாலமாய் பார்த்து ரசிக்கிறார்கள். நான்கு பக்கமும் எட்டு திசையும் கரகோஷம் ஒலிக்கிறது. கண்ணுக்கு எட்டிய வரை வீரம் புரிகிறது, வைராக்கியம் வருகிறது. எதிரணி திணறுது, பந்து வீசவே பயப்படுது, பீல்டிங் செய்ய முடியவில்லை, பந்தை தடுக்க முடியவில்லை. கண்மூடி கண் திறந்தால் காலிடையில் பந்து போகுது. உடல் குனிந்து பிடித்தாலும் ஊடுருவி போகுது. என்ன தான் செய்வது புரியவில்லை. கட்டு கோப்பான இந்தியரை நாங்கள் கட்டுக்குள் கொண்டு வரவே முடியவில்லை. இறுதி வரை உறுதியான அணி அது. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.